இந்தியா மீது அமெரிக்கா விதிச்சிருக்க ஐம்பது பர்சன்டேஜ் வரியினால எந்தெந்த நாடுகளுக்கு லாபம் அப்படின்னு தெரியுமா? ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். வரி அப்படின்னு அமலுக்கு வந்த உடனே இந்தியாவிற்கு அதிக பாதிப்பு இருக்கு அப்படின்றத வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதில் இந்தியாவிற்கு உண்மையாகவே அதிக பாதிப்பு இருக்கா? இந்தியாவுக்கு வேற ஏதாவது ஆப்ஷன் இருக்கா? அமெரிக்காவுக்கு இதில் எந்த பாதிப்பும் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் இந்தியாவுக்கு இந்த பாதிப்புனால மற்ற நாடுகள் என்னென்ன மாதிரியான சலுகைகளை அனுபவிக்கிறாங்க, அவங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்குது அப்படின்றத பார்க்கும்போது முதல்ல இந்தியாவை பொறுத்தவரையிலும் அமெரிக்காவுக்கு தான் அதிக ஏற்றுமதி அப்படின்றத வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதிகமாக ஏற்றுமதி செய்யக்கூடிய நாடுகளில் அமெரிக்கா அப்படின்றது வந்து ஒரு முதல் பட்டியலில் இருக்கு அப்படின்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் வர்த்தகம் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவுக்கும் இந்தியாவிற்கும் ஒரு நல்ல போக்கே இருந்துகிட்டு இருக்கு. இந்த ஐம்பது பர்சன்டேஜ்னால ஒரு வர்த்தக சமநிலையின்மை அப்படின்றது ஏற்படும், இதனால நிறைய பின்விளைவுகள் ஏற்படும் அப்படின்றதையும் சொல்றாங்க. முதல்ல என்னென்ன பின்விளைவுகள் ஏற்படும், இதுல வந்து இந்தியா பாதிக்கப்படுறதுனால மற்ற நாடுகள் என்னென்ன பயன்பெறாங்க, உண்மையாகவே இதுல இந்தியாவுக்கு பாதிக்கப்படுதா அப்படின்னு பார்க்கும்போது இங்க ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியும் இருக்கு. முதல்ல என்னென்ன துறைகள் பாதிக்கப்படுது இந்தியாவில் அப்படின்றத பார்க்கும்போது அதுல ஜவுளி மற்றும் ஆடைகள் அப்படின்றதும் இருக்கு. அது மட்டும் இல்லாம ஆட்டோமொபைல்ஸ், உதிரி பாகங்கள், இறால் போன்ற கடல் உணவுகள், அது மட்டும் இல்லாம நிறைய ரசாயனங்கள், மேலும் நிறைய ரத்தினங்கள், இந்த மாதிரியான நிறைய எக்ஸ்போர்ட் வந்துட்டு இதுல வந்து பாதிக்கப்படும் பொருட்களாகவும் இருக்கு. இதுல வந்து இதை நம்ம பாதிக்கப்படுறதுனால இது மூலியமா என்னென்ன நாடுகளை வந்து பலன் பெறாங்க அப்படின்னு பார்க்கும்போது முதல்ல ஜவுளிகள் மற்றும் ஆடைகள். ஜவுளி மற்றும் ஆடைகள் அப்படின்னு பார்க்கும்போது அமெரிக்காவுக்கு அதிக அளவில் நம்ம ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இந்த இஷ்யூ வந்த உடனே எல்லார் பக்கமும் வந்து திருப்பூர்ல இருந்து நிறைய விஷயங்கள் வந்து சொல்லியிருந்தாங்க. எங்களுடைய தொழில் வந்து அதிக பாதிக்கப்படுது, நிறைய இது வந்து ஸ்டாக்கு வந்து அப்படியே நின்றுச்சு அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. இன்னொரு பக்கம் வந்து இல்லை அந்த அளவுக்கு பாதிப்புலாம் இல்லை, இது நாங்கள் மேனேஜ் பண்ற அளவுக்கு தான் இருக்கு அப்படின்றதையும் இங்க சொல்லியிருக்காங்க. ஆடைகள் மற்றும் ஜவுளிகள் அப்படின்னு பார்க்கும்போது vietnam, வங்கதேசம், cambodia போன்ற நாடுகளுக்கு இது அதிக பலனாகவும் இருக்கு. இந்தியா அதிக அளவில் இந்த பொருட்களை வந்து ஏற்றுமதி செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதனால இந்த வரினால இந்தியா வந்து அந்த பொருட்களை ஏற்றுமதி செய்ய முடியாம ஒரு நிலை ஏற்படுது அப்படின்ற பட்சத்துல இந்த நாடுகள் எல்லாமே அமெரிக்கா கூட ஒரு ஒப்பந்தம் வைக்கிறதுக்கும் அந்த பொருட்களை அதிக அளவு அவங்க ஏற்றுமதி செய்யறதுக்கும் இந்த இடத்துல நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மட்டுமே vietnam அமெரிக்காவுக்கு பதினஞ்சு புள்ளி அஞ்சு பில்லியன் டாலர் வரலுமே வந்து அந்த பொருட்களை வந்து ஏற்றுமதி செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி உலக அளவில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் வந்து அந்த இடத்துல ஆதிக்கம் செலுத்துறாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அதனாலதான் இங்க நம்ம சைடு இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாமே அப்படியே தேக்கமடையுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் இங்க எழுந்திருக்கு. ஆனா இதுக்கு உண்மையான பதில் அப்படின்றத நம்ம பின்னாடி பார்க்க போறோம். அந்த மாதிரி தேக்கமடையுமா, இதுல இன்னும் நமக்கு பாதிப்பு இருக்குமா, இந்தியா எந்த மாதிரியான முன்னெடுப்புகள் எடுக்க போறாங்க அப்படின்றத நம்ம இதுக்கப்புறம் பார்க்க போறோம். அடுத்ததா இந்திய நகைகள் மற்றும் ரத்தினங்கள் அப்படின்றத இந்த ஒரு பொருட்கள்லாம் வந்து பாதிக்கப்படும் அப்படின்றத சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட இந்த பொருட்கள் மட்டுமே எண்பத்தி ஐயாயிரம் கோடி வரலுமே ஏற்றுமதி செய்யப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இதுல வந்து நிறைய வட மாநிலங்கள் வந்து இந்த ரத்தினங்களை வெட்டுறதா இருக்கட்டும், வைரங்களை வெட்டுறதா இருக்கட்டும், இந்த தொழிலில் வந்து ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க. ஸோ அதிக அளவு அவங்க வந்து உற்பத்தி செய்கிறாங்க, அது வந்து நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அப்படி இருக்கும்போது இதில் பாதிக்கு பாதிப்பு ஏற்படுது, வரி வரி அதிகமாக இருக்குது அப்படின்ற பட்சத்தில் மற்ற நாடுகள் வந்து இதில் அதிக ஆதிக்கம் செலுத்துறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த வைரங்கள் நகைகள் அப்படின்னு பார்க்கும்போது இத்தாலி, பிரான்ஸ், துருக்கி, சீனா போன்ற நாடுகள் வந்து பயனளி பயன்படுறாங்க அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஏன்னா இது அதிக அளவு வந்து நம்ம தான் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து எக்ஸ்போர்ட் வந்து கம்மியாகுது அப்படின்ற பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக அவங்களுடைய ஆதிக்கம் அப்படின்றது அந்த இடத்துல அதிகமாகுது. ஸோ இந்த வரியினால இந்த நாடுகள் எல்லாமே அதிக பயன்பெற்றுட்டு இருக்காங்க. அடுத்ததாக இருக்கக்கூடியது ஆட்டோமொபைல்ஸ் உதிரி பாகங்கள். இதுல மட்டுமே கிட்டத்தட்ட இந்த வரியினால ஐம்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் வரலுமே வந்துட்டு இந்த ஏற்றுமதி அப்படின்றது பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்கா, மெக்சிகோ, கனடா பூஜ்ய வரி அப்படின்றத பயன்படுத்தி மெக்சிகோ அதிக அளவு இந்த உதிரி பாகங்களை வந்து அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்யறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த ஒரு உதிரி பாகங்களுக்கு அதிகமான வரி இருக்கிறதுனால மெக்சிகோ போன்ற நாடுகள் வந்து இதுல பயன்பெறுவாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாம vietnam, இந்தோனேஷியா, தாய்லாந்து போன்ற நாடுகளும் இந்த உதிரி பாகங்கள் ஏற்றுமதியில அதிக பயன்பெறுவாங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்கும், நம்ம ஏன் ஏற்றுமதி செய்யணும், நம்ம ஏன் அதுக்கு அவ்வளோ டேக்ஸ் வந்து இது பண்ணணும் அப்படின்றது. இப்போ நார்மலாகவே நம்ம ஒரு பொருள் வாங்குறோம் அப்படின்ற பட்சத்தில் உள்ளூர் பொருட்களுக்கும் வெளியிலேருந்து வரக்கூடிய பொருட்களுக்கும் வந்து அதிக டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய பொருள் அப்படின்னு பார்க்கும்போது இங்கே இருக்கக்கூடிய புடவைகள், ஜவுளிகள் எல்லாத்துக்குமே வந்து அங்கே வந்து அதிக அளவில் மதிப்பு இருக்கும் அப்படின்றது பார்க்க முடியுது. அந்த ஒரு காரணத்துக்காகவும் இந்த ஏற்றுமதி அப்படின்றது அதிக அளவில் இருக்கு அப்படின்றதும் நிறைய நிபுணர்கள் சொல்றாங்க. அடுத்ததா இந்தியாவில இருந்து அமெரிக்காவுக்கு அதிக அளவில் ஏற்றுமதி செய்யக்கூடிய பொருட்கள்ல இறால், கடல் உணவுகள் இது எல்லாமே இருக்கு. ஸோ இறால் அதிக அளவு நம்ம ஒன்று ஏற்றுமதி பண்ணிட்டு இருக்கோம். இந்த ஐம்பது பர்சன்டேஜ் வரியினால இருபது கோடி வரலுமே நமக்கு இங்க பாதிப்புக்குள்ளாகுது அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு விஷயத்தினால எந்த நாடுகளுக்கு வந்து பயன்பெறாங்க அப்படின்னு பார்க்கும்போது ஈக்விட்டார், இந்தோனேஷியா போன்ற நாடுகளுக்கு அதிகமான பலன் இருக்கு அப்படின்றதும் பார்க்க முடியுது. ஸோ அவங்க அதிக அளவு அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறாங்க அப்படின்றதும் இங்கே பார்க்க முடியுது. ஸோ இந்த பொருட்கள் எல்லாமே அதிக அளவு இந்தியா வந்து ஆதிக்கம் செலுத்துறாங்க அமெரிக்காவுக்கு எடுத்துட்டு போற விஷயத்துல. இதே போலதான் ரசாயனங்கள் மற்றும் கரிம சேர்மங்கள், இது மூலியமா நமக்கு இருபது கோடி வரலுமே வந்து இந்த ஏற்றுமதியில பாதிப்பு ஏற்படும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதே மாதிரி தான் இந்த பொருட்கள்னால மற்ற எந்த நாடுகளுக்கு வந்து பலன் இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது ஜப்பான், தென்கொரியா, சீனா போன்ற நாடுகளுக்கு வந்து அதிகமான ஒரு பலன் இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி தான் வந்து இதை வச்சுதான் இந்தியாவிற்கு அதிக பாதிப்பு ஏற்படும் அப்படின்ற நிறைய பேருடைய கருத்துக்களாகவும் இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அமெரிக்காவுக்கு இதனால எந்த ஒரு பாதிப்பும் இல்லையா அப்படின்னு கேட்டா அங்கதான் ஒரு ட்விஸ்ட் இருக்கு. இதெல்லாம் இருந்தாலும் அமெரிக்காவுக்கும் இதே அளவுக்கு வந்து பாதிப்பு இருக்கு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அங்க வந்து இந்திய பொருட்களை நம்பி நிறைய நிறுவனங்களும் இருக்காங்க. அமெரிக்கா பொருட்கள் வந்து இங்க எப்படி எல்லாமே வந்து பாக்குறாங்க, வாங்குறாங்க அப்படின்ற பட்சத்துல அங்க அமெரிக்காவுல இருக்கக்கூடிய நிறுவனங்கள் நிறைய நிறுவனங்கள் இந்திய இந்திய பொருட்களை சார்ந்து இருக்காங்க அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதனால அங்க இருக்கக்கூடிய நுகர்வோருக்கு அதிகமான பிரச்சனைகள் ஏற்படும். அதிக அவங்க காசு கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லைன்னா அந்த பொருட்கள் ஸ்டாப் ஆகுறதுனால அங்க டிமாண்ட் அதிக அதிகரிக்கிறதுனால அவங்களுக்கு இன்னும் நெருக்கடி ஏற்படுத்தும் அப்படின்ற ஒரு விஷயமும் இங்க பார்க்க முடியுது. உலகளாவிய வர்த்தக சந்தையில வர்த்தக பொருட்கள் வந்து இருக்கும்போது அமெரிக்காவில் இருக்கக்கூடிய நிறைய நிறுவனங்கள் வந்து குறைந்த அளவில் எந்தெந்த பொருட்கள்லாம் இருக்கு, அவங்க வந்து ஒரு மார்க்கெட் வந்து ஃபிக்ஸ் பண்றாங்க அப்படின்னா அதுல வந்து ஒவ்வொரு நிறுவனங்கள் அப்படின்றத வந்து ஆர்டர் பண்ணி அது வந்து எது நமக்கு கரெக்டாக இருக்கும் அப்படின்ட்டு அவங்க தொடர்ந்து ஒரு கம்பெனியில வந்து பொருட்கள் வாங்கிக்கிட்டு இருப்பாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது இந்திய நிறுவனங்களை தேடக்கூடிய நிறைய நிறுவனங்கள் அமெரிக்காவிலும் இருக்காங்க, நிறைய நுகர்வோர்கள் அங்கேயும் இருக்காங்க. ஸோ அங்கே வந்து இவங்களுக்கு இன்னும் நெருக்கடி ஏற்படும், இந்தியாவுக்கு அதிகமான பாதிப்பு இருக்கு, இந்தியா வந்து இது ஈடுகட்டவே முடியாது அப்படின்னு நிறைய விஷயங்கள் சொல்றாங்க. ஆனா இது எல்லாமே எந்த அளவுக்கு சாத்தியம் அப்படின்னு பார்க்கும்போது இந்தியா ஈஸியா இதை வந்து கடந்து வர முடியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா மற்ற நாடுகளோட வர்த்தக ஒப்பந்தத்தை அதிகரிக்கிறது மூலியமா இந்த விஷயத்தை ஈஸியா வந்து நம்ம பண்ண முடியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. அமெரிக்காவை தாண்டி மற்ற நாடுகளுக்கு நம்ம வந்து பொருட்களை ஏற்றுமதி செய்யலாம், அங்கிருந்து பொருட்களை வந்து இறக்குமதி செய்யலாம். இந்த மாதிரி வர்த்தக ஒப்பந்தங்களை வந்து இந்தியா அதிகரிக்கணும் அப்படின்றது நிபுணர்களுடைய கூற்றாகவும் இருக்கு. ஏற்கனவே இப்போ சீனா கூட வர்த்தக ஒப்பந்தம் வந்து கையெழுத்து ஆகிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்கு. சீனா கூட ஒரு நட்புறவு மீண்டும் ஏற்படுமா அப்படின்ற ஒரு கேள்வியும் அதற்கான ஒரு பேச்சுவார்த்தைகள் இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதாகவும் இருக்கு. ஏற்கனவே பிரிட்டன் கூட இந்தியா ஆல்ரெடி ஒரு ஒப்பந்தத்தையும் போட்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஐரோப்பிய ஒன்றிய ஒன்றியத்தோட இப்போ சுதந்திர ஒப்பந்தம் அப்படின்ற ஒப்பந்தத்தை பற்றி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கு. அந்த பேச்சுவார்த்தைகள் எல்லாமே வந்து ஒப்பந்தமா கையெழுத்து ஆகுது அப்படின்ற பட்சத்துல இந்தியாவால இதை ஈஸியா வந்து சமாளிக்க முடியும், அதிக அளவு பாதிப்பை வந்து நம்ம ஏற்படுத்தாம தடுக்க முடியும் அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. இதுக்கு ஏத்த மாதிரியே பிரதமர் மோடி அவர்களும் வந்து இந்த பாதிப்பு எங்களுக்கு அதிகமா இருந்தாலும் இதை ஈஸியா நாங்க சமாளிப்போம், இந்த பாதிப்புல இருந்து ஈஸியா கடந்து வருவோம் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் கொடுத்திருந்தாங்க. ஸோ இது மூலியமா வந்து இந்தியா இந்த பிரச்சனையில எப்படி கையாளலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய தெளிவோட இருக்காரு அப்படின்றதும் இங்க பார்க்க முடியுது. என்னதான் ட்ரம்ப் அவர்கள் வந்து அதிகமான நெருக்கடி கொடுத்தாலும் அதை சமாளிக்கிறதுக்கான ஒரு யூகம் அப்படின்றது இந்தியா கிட்ட இருக்கு அப்படின்றதும் இந்த விஷயங்கள் மூலியமா நமக்கு தெரிய வருது.